லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
அட்சய திருதியை நாளன்று பெரிய நகை கடைகளில் மட்டுமே சலுகைகள் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் பொதுமக்கள் பெரிய கடைகளுக்கு மட்டுமே செல்வதாகவும் சிறிய கடைகளில் நகை விற்பனை குறைவாகவே உள்ளதாகவும் நகைக்கடை உரிமையாளர் செந்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ரேவதி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அட்சய திருதியை முன்னிட்டு பொதுமக்கள் பலரும் நகை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள் என்ற எண்ணத்தில் அதிகப்படியான நகைக்கடை உரிமையாளர்கள் ஆஃபர்கள் அதிகமாக கொடுத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தொடர்ந்து நகை விலை அதிகரித்து வரக்கூடிய நிலையில் பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய நகைக்கடை உரிமையாளர்கள் அதிகப்படியான ஆஃபர்களை விளம்பரங்கள் மூலம் கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய நிலையில் சிறு சிறு தொழிலாளர்களும், அதாவது நகைக்கடை உரிமையாளர்களும் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த அட்சய திருதியை எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறது, எந்த அளவிற்கு பொதுமக்கள் அவர்களை வரவேற்கிறார்கள் என்பது குறித்து சிறு கடை உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை உரிமையாளர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். நீங்க நகைக்கடை உரிமையாளராக இருக்கிறீங்க, எத்தனை ஆண்டுகளா இந்த தொழிலில் இருக்கீங்க, எந்த பகுதியில் உங்க கடை இருக்கு, எத்தனை கிளை இருக்கு?
நாங்கள் இங்கே 46 வருஷமாக இங்கே டி நகரில் இருக்கோம். போன வருஷம் அக்ஷய திதி வந்து 5605 ரூபாய் ஒரு தங்கம் விலை. இன்றைக்கி வந்து 6705 ரூபாய் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 1100 ரூபாய் ஏறி இருக்குது கோல்டு. அதனால் கொஞ்சம் பப்ளிக் வந்து கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக தான் வந்து வாங்குறாங்க நகை. மேற்கொண்டு இன்னும் தங்கம் விலை 7500 ரூபாய் 8000 ரூபாய் வரைக்கும் போகும்னு மார்க்கெட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இன்னும் இப்போ வாங்கினா நல்ல சான்ஸ் தான் கஸ்டமர்ஸுக்கு. சின்ன கடைக்கும் நகை வாங்குறதுக்கு கஸ்டமர்ஸ் வரலாம். எல்லா ஆஃபர்ஸும் இங்கேயும் இருக்குது, எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இனிமேல் சின்ன கடைக்கும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியும் டெவலப் பண்ணுறதுக்கு பப்ளிக் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் எங்களுக்கு கேட்டுக்கொண்டோம்.
இப்போ இங்கே விளம்பரங்கள்லாம் இருக்கக்கூடிய, அதாவது சோஷியல் மீடியாலேயோ இல்லை டிவிகள் மூலமாகவோ விளம்பரங்கள் பண்ணுறதுனால தான் பொதுமக்கள் அந்த பெரிய கடைகளை தேடி போகிறாங்களா, இல்லை எதனால சின்ன கடைகளை இன்னும் பொதுமக்கள் தேடி வர்றது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து அந்த பிராண்டு பார்க்குறாங்க. பட் பிராண்டில் ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லா கடையிலுமே குவாலிட்டி எல்லாமே இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. 916 ஹால்மார்க் தான் விற்கிறாங்க. ஸோ இனிமேல் பப்ளிக் வந்து எல்லா பெரிய கடை சின்ன கடை, சின்ன கடைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா சின்ன கடையும் கொஞ்சம் அவங்கவுங்க சர்வீஸ் நல்லா பண்ணுவாங்க. கஸ்டமர்ஸு நல்ல கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பண்ணுவோம். நாங்கள் டேரெக்டாக நாங்கள் ஓனர்ஸ் அட்டென்ஷன் பண்ணுவோம் கஸ்டமர்ஸ்க்கு. பெரிய கடையில் அந்த இது பார்க்க முடியாது. நீங்கள்
கடந்த ஆண்டு கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு உங்களுடைய கடையில் எந்த அளவுக்கு அதாவது விற்பனை குறைஞ்சிருக்குதா, இல்லை பொதுமக்கள் வருகையும் அவங்களோட உங்ககிட்ட பேசுகிற விஷயங்கள் என்னவா இருக்குது, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க?
கஸ்டமர் வந்து விலை ஏறி இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வருவாங்க இனிமேல் கொஞ்சம் நைட்டு வரைக்கும் இன்றைக்கி இருக்கிறனால மிட் நைட் வரைக்கும் இருக்குது சேல்ஸ் இருக்குன்றாங்க. பட்டு வரலாம் எதிர்பார்க்குறோம்.
ஆனால் குறைஞ்சிருக்குன்றது உண்மை. ஏன்னா இந்த
குறைஞ்சிருக்கு, இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு. இந்த வருஷம் கொஞ்சம் சேல்ஸ் கம்மியாக தான் இருக்குது.
போன வருஷத்தோட.
இப்போ தொடர்ந்து அடுத்த வரக்கூடிய நாட்கள்லையும் சரி இனிமேலும் சரி சிறு கடைகளில் ஆஃபர் இல்லைன்றது அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இருக்கக்கூடிய இங்கே சின்ன சின்ன கடைகளாக இருக்கட்டும், இல்லை வெளியே தெரியாத பிராண்டுகளாக இருக்கக்கூடிய கடைகளாக இருக்கட்டும், அவங்க எந்த மாதிரி ஆஃபர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி கொடுக்கறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கு?
எல்லா சின்ன கடையிலும் ஆஃபர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் கஸ்டமருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, அவங்கவுங்க சின்ன கடையில் போய் கேளுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். எல்லா கஸ்டமர்ஸும் வரணும், சின்ன கடைக்கு வரணும் இனிமேல் ஃப்யூச்சரில்.
தொடர்ந்து விளம்பரங்கள் அதிகப்படியாக இருப்பதால் தான் பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஆஃபர்கள் பொதுமக்களிடம் சென்று சேர்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சிறிய கடைகளிலும் கூட அதே போன்ற ஆஃபர்கள் இருக்கின்றன. பொதுமக்கள் அந்த கடைகளுக்குமே அவர்களது சப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்பதே இவர்களது கருத்தாக இருந்து வருகிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் ரேவதி, சென்னை.